வணக்கம். பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவு வந்து கடைசி சூழ்நிலையில மாறும், எப்படியா இருந்தாலும் பாஜக கூட்டணிக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்பார்த்தாங்க. அதே சமயத்தில் பாஜக வந்து எடப்பாடிட்ட பயங்கரமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப திடகாத்திரமாக இருந்தார். அந்த முடிவில் வந்து திடமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆனாலும் எப்படியா இருந்தாலும் பாஜக கூட்டணிக்கு வந்துருவார் அப்படிங்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி இவங்க மூலமாலாம் பேசினாங்க. மத்திய அமைச்சர்கள் ரெண்டு பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தார். எப்படியா இருந்தாலும் கடைசி கட்டத்தில் வந்து அவர் வந்து கூட்டணிக்கு வந்துருவார் அப்படிங்கிறது உறுதியாக எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வரல. வரலைன்னொன்னே முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை நேற்று அறிவிச்சோடனே பாஜக வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் ஆச்சு. சரி இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலாக வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர் வீட்டில் வந்து சென்னை வீட்லேயும் ரெய்டு, இலுப்பூரில் அவர் இருக்கிற அவர் வீட்லேயும் ரெய்டு அடிக்கிறாங்க. பத்து அதிகாரிகள் வந்து ரெய்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் இருந்துச்சு. அப்போ டிடிவி தினகரனுக்கு ஓட்டு கேட்கறதுக்காக ஏகப்பட்ட பணத்தை செலவழிச்சார். குறி வச்சு இவரை வந்து புதுக்கோட்டையில் வந்து ரைடு அடித்தாங்க. இலுப்பூரில் அவர் வீட்டில் வந்து ரைடு அடித்து நிறையா பிரச்சனைகள்லாம் ஓடிச்சு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஓடிச்சு. அந்த வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்புறமா குட்கா வழக்கு, குட்கா வழக்குலையுமே இது பண்ணார். சுகாதாரத்துறையில் தொடர்ந்து ஏழு வருஷம் அவர் இருந்தனால ஏகப்பட்ட பணம், கொரோனா சமயத்தில் ஏகப்பட்ட ஊழல் பண்ணார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது. அமலாக்கத்துறை அதனால் வந்து ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்கட்சிகளை வந்து பணிய வைக்கிறதுக்கு பாஜக எடுக்கிற வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜய், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து பாஜக மேல் இடத்துக்கு ரொம்ப நெருக்கம். நட்டா கிட்டெல்லாம் வந்து நல்ல பழக்கத்தில் இருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் கூட சிவகாசியில் போய் சந்திச்சுட்டு வந்தார். ராஜேந்திர பாலாஜி மூலமாக போய் சந்திச்சு அவர்கிட்ட வந்து பேசினார். இது மாதிரி ரைடு கீடெல்லாம் விட்டுறாதீங்க, என்னை எங்கேயும் சிறையில் கீழே தள்ளிடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கே பயங்கரமான கஷ்டமாச்சு. கட்சியில் போய் செல்லார் அப்படின்னு என்னை தேர்ந்தெடுத்துருக்கீங்க, நீங்கள் வந்து தனியாக போய் என்கிட்ட கூட சொல்லாமல் போய் எப்படி ஜேபி நட்டாவை போய் த சந்திச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது, இது பர்சனல் விஷயங்க, வழக்கெல்லாம் இருக்குது, இது சம்மந்தமாக எதுவும் நடவடிக்கை எடுத்துறாதீங்க அப்படின்னு நான் போய் சொல்ல வேண்டியதாக போச்சு. நீங்கள் வந்து எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க பாஜகவோட. இப்போ நம்மளை சுமூகமாக, அப்போ சுமூகமாக இருந்தாங்க, அப்பயே வந்து ஜேபி நட்டாவை போய் தனியாக விஜயபாஸ்கர் சந்திச்சுட்டு வந்தார். ஆனால் இந்த சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரைடு அடிக்கிறாங்க. குட்கா விவசாயம், ரெண்டாயிரத்தி பதினேழில் இடைத்தேர்தலில் டிடிவிக்காக கொடுத்த பண விஷயம், இந்த விஷயம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, இதெல்லாம் வந்து ரைடு அடிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எடுத்த விஷயங்கள் தான். எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவை எடுக்கிறாரு அப்படின்னா அப்பாவியாக இருக்கிற முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ரைடுக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதிகமாக வருது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இப்போ அதிமுகவோட யாருமே கூட்டணி வைக்கவே இல்லை. முத வந்து ரெண்டு கட்சிகளுமே பாஜகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, தேமுதிக, பாமக. அதே போல் எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
எடப்பாடி பழனிசாமி பாமகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னார். ஏன்னா அவங்கள்ட்ட அஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதை வச்சு கூட்டினா ரெண்டு எம் ரெண்டு ராஜ்யசபா சீட்டு வரும், ஒன்று நாங்கள் வச்சுக்கிறோம், ஒன்று உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பாஜக கூட பாமக கூட்டணி வச்சிருச்சு. இப்போ தேமுதிகவுக்கு அஞ்சு தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பிரேமலதா அந்த ராஜ்யசபா சீட்டு சுதீஷுக்கு கொடுக்க போகிறாங்க. சுதீஷுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அவங்க கட்சி அலுவலகத்தில் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சுதீஷுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறது உறுதியாக அதிமுக சொல்லிருச்சு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியை வந்து தேமுதிகவுக்கு தான் முதல் கொடுத்துருந்தாங்க. தேமுதிக கொடுத்துட்டு இப்போ கடைசி நேரத்தில் என்ன செய்கிறாரு, திருச்சியை மாத்துறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் விஜயபாஸ்கர் தான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா விஜயபாஸ்கர் இப்போ ரெக்கமெண்டேஷனில் மணல் கடத்தல் விஷயத்தில் இருக்கிற கருப்பையா அப்படிங்கிறவருக்கு திருச்சி தொகுதியை அதிமுக சார்பாக போட்டி போட சொல்கிறாங்க. திருச்சியை வந்து பாஜக குறி வச்சிருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் அதிமுகவில் பணம் செலவு பண்ணக்கூடிய மிக ஸ்ட்ராங்கான ஒரு நபரை கொண்டாந்து நிப்பாட்டினா கண்டிப்பாக பாஜக கடுப்பாகுமா ஆகாதான். இதில் எதுக்கு விஜயபாஸ்கருக்கு இந்த வேண்டாத வேலை? தேமுதிகவுக்கு தானே கொடுத்துருந்தாங்க, ஏன் வந்து அழுத்தம் கொடுத்து அதை தேமுதிகட்டேருந்து வாங்கி திருச்சியை வந்து அதிமுக எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அமலாக்கத்துறை மூலமாக இந்த ரைடு ஓடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரைடில் என்ன சிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக கிடையாது. ஏன்னா ஜேபி நட்டாவுக்கு நல்ல பழக்கம், அதே போல் வந்து அமித்ஷா மகன் வந்து ஜெய்ஷாவிட்டையும் நல்ல பழக்கம், அதே போல் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல்கிட்டையும் நல்ல பழக்கம். இந்த அமலாக்கத்துறை ரைடு வந்து பெரிய அளவில் விஜயபாஸ்கரை பாதிக்காது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படும். விஜயபாஸ்கர் தேர்தலுக்கு செலவு பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயபாஸ்கரோட இதை விட்டுற மாட்டாங்க. வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணியும் இதில் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அமலாக்கத்துறை வந்து தன்னிச்சையான ஒரு நிறுவனம், அது வந்து யாரோட உத்தரவும் பேரில் இந்த மாதிரி ரைடெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு எடுப்பாங்க, ரைடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த அந்த விஷயத்த இப்போ தேர்தல் சமயத்தில் நோண்டி எடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை விஜயபாஸ்கர் தரப்பில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த ரைடு மூலமாக பாஜக அதிமுகவுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். விஜயபாஸ்கரோட இது முடியாது. தேர்தல் தேர்தல் அறிவித்த பிறகும் இந்த ரைடு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக பாஜகவோட அழுத்தம் இருக்கும் அப்படின்னு அதிமுக சொல்கிறாங்க. இது விஜயபாஸ்கரோட முடிஞ்சிருமா? வேலுமணி, தங்கமணி இவங்க வீட்டிலலாம் ரைடு அடிப்பாங்க. அதுக்குள்ளே வேலுமணி, தங்கமணி எல்லாருமே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை இவங்களுடைய எண்ணம் பாஜகவில் வந்து நீங்கள் சேருங்க, இல்லை எங்கள் வேட்பாளருக்கு பாஜக சா சார்பாக நிறுத்தப்படுற வேட்பாளர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது பாஜகவோட எண்ணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.